எனக்கு பிடித்தமான வேலைக்கு செல்ல நான் செய்ய வேண்டிய கிரக வழிபாடு என்ன?
இது மட்டும் நம்ம கிரக வழிபாடு செய்தால் உடனே நமக்கு நல்லது வரும்னு சொல்லவே முடியாது. வேலை கிடைக்கிறதெல்லாம் அவங்கவுங்க கர்ம பலன். நம்ம பூர்வ ஜென்மத்துல செய்த புண்ணியங்கள், நம்ம செய்த பாபங்கள், நம்ம முன்னோர் செய்த புண்ணியங்கள், முன்னோர் செய்த பாபங்கள், இதற்கு தகுந்தாற் போலதான் நமக்கு வேலை அமையும், வேலையும் கிடைக்கும். எல்லாருக்குமே பிடித்த மாதிரியான வேலை கிடைக்கிறதே கிடையாது. கட்டாயத்தின் பேரில் தான் வேலைக்கு போறோம், சம்பாதிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம், அதற்காக தான் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ பொழுதுபோக்குறதுக்காக வேலைக்கு போறவங்கங்கிற விகிதம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்ம தேவைக்காக வேலைக்கு போறவங்கன்ற விகிதம் வந்து அதிகம். ஸோ வேலைக்கு போறதுக்கான ஒரு கிரகம் இல்லை பிடித்த வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆறுதலுக்காக வேணா சொல்லலாமே தவிர அதுல ஆக்கப்பூர்வமானது இருக்கவே இருக்காது. நமக்கு கிடைக்கிற வேலையை நாம பிடிச்ச மாதிரி நம்ம அமைச்சிக்க வேண்டியதுதான். ஸோ நம்ம வேலை தேடும் பொழுது என்ன வேலை நம்மளை தேடி வருதோ அதை நாம எடுத்துக்கணும். நாம தேடி போற வேலை நமக்கு கிடைக்காமல் கூட போகலாம். இதுல அதிகமா பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா இந்த சினிமா துறை. நிறைய வாழ்க்கையில டைமை வேஸ்ட் பண்ணவங்கள நான் நிறைய பார்த்துருக்கேன். டைரக்ஷனுக்கு கிடைக்கும், நடிப்புக்கு கிடைக்கும்னு சொல்லி அவங்க கட்டத்துல அது இருக்கவே இருக்காது. ஆனாலும் நான் வந்து இந்த ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு வரும்ன்ற நம்பிக்கையில நிறைய டைமை வேஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நமக்கு எது வருதோ, நம்மளை தேடி வரக்கூடிய வேலை இல்லை நமக்கு தெரிந்த வேலை, இதை நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கையில ஒரு டென்ஷன் இல்லாம நம்ம இருக்கலாம். நமக்கு தெரியாத வேலையில போய் இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணி அதுக்கு நம்ம கடனை வாங்கி இவ்வளோ டென்ஷன் வர்றதுக்கு தெரிந்த வேலையை செய்து மனசையும் நம்ம தெளிவா வச்சுக்கிட்டு கடனையும் கம்மியா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய சிக்கலோ இல்லை டென்ஷனோ இருக்காது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.